வணக்கம் மக்களே! இந்த முறை சம்மர் வெக்கேஷனுக்கு நாங்கள் எங்கே போயிருந்தோம்னா கோவா தான் போயிருந்தோம். கோவா வந்து சூப்பர் பிளேஸு. பசங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து நல்ல பிளேஸு. வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நிறையா இருக்கிற பிளேஸுன்னா கோவா தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் ஃபேமிலியோடவும் ஃப்ரெண்ட்ஸோடவும் வெளியில் எங்கேயாச்சும் போனால் நம்ம மைண்ட் வந்து ரிலாக்ஸாக சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் லாங் ட்ராவல் பண்ணுறது. ஃபேமிலியோட ட்ரிப்பு போகிறதும் இதுதான் ஃபஸ்ட் டைம். வேறு யார் கூடயும் போனதும் இல்லை. அதனால் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பசங்களும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. இப்போ வந்து நான் வந்து நம்ம வந்து எப்படியெல்லாம் போகலாம் கோவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்ல போகிறேன். நாங்கள் இருக்கிற பிளேஸ் வந்து சென்னை. சென்னையிலேருந்து சென்ட்ரல்லேருந்து நான் வந்து ஃபஸ்ட்டு காட்பாடி போயிட்டேன். காட்பாடிக்கு வந்து சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின் புக் பண்ணியாச்சு. அங்கேருந்து என்னோடய ஃபேமிலிஸ் எல்லாருமே அங்கேருந்து ஜாயின் பண்ணிப்பாங்க. அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு காட்பாடி வரைக்கும் தான் புக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து யூப்ளிக்கு வந்து ட்ரெயின் வந்து இருந்துச்சு. ஃபேமிலி எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரே ட்ரெயினில் வந்து நாங்கள் வந்து போனோம். நாங்கள் காட்பாடியில் ஒரு 4:50 போல் ட்ரெயின் வந்து வந்துச்சு. மறுநாள் காலையில் 5:30 போல் யூப்ளியை வந்து போய் ரீச் ஆச்சு. அங்கே போயிட்டு ரீச் ஆனதுமே அங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே ரூம் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து 20 ரூபா தான். அங்கே வந்து போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு யூப்ளியிலேருந்து ஒரு 8:30க்கு வந்து Londa train, Hubli to Londa train, Londa to Madgaon. அங்கே போயிட்டு இறங்குனதுமே நாங்கள் வந்து 3 ஃபேமிலி போனதுனால தனித்தனியாக ஆட்டோவை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரூம் வந்து தேடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரூம் வந்து பார்த்து பேசணும். நாங்கள் போனது வந்து பீக் டைம். அதனால் கொஞ்சம் ரெண்ட்டு வந்து ரொம்பவே அதிகமாக தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு 2-3 இடத்துக்கு வந்து போயிட்டு நாங்கள் வந்து சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு 3000 போல் இருந்துச்சு. நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலி மட்டுமே 6 பேர், மற்றவங்க ஃபேமிலி வந்து அக்கா அண்ணா அவங்களாம் 4 4 பேர். வந்து எல்லாருக்குமே 3000 தான். ரூம் ஓகே தான், ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்ல முடியாது. ரூம் எல்லாம் செட் ஆனதும் நாங்கள் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பக்கத்துலேயே கோல்வா பீச் இருந்துச்சு. அங்கே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதனால் நாங்கள் போய்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு 7 PM இருக்கும். அந்த டைமில் வந்து கோல்வா பீச் போயிட்டு அங்கே வந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து ரூமுக்கு வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் அதே ஹோட்டலில் என்ன பண்ணுறாங்கன்னா மறுநாளுக்கு வந்து பஸ்ஸு வந்து அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஒருத்தருக்கு வந்து 300. நம்ம பஸ்ஸில் போகிறதுனாலும் போகலாம், அப்படி இல்லைன்னா தனியாக நம்ம ஃபேமிலிக்கு மட்டுமே டாக்ஸி வேணும் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. நாங்கள் வந்து பஸ்ஸு தான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தோம். ஒருத்தருக்கு வந்து 300 ருபீஸ். அதுலேயே நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அந்த பஸ்ஸில் போனாவே அவங்களே ஃபஸ்ட்டு ஏற்கனவே நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் தராங்க. நம்ம வந்து எங்கெல்லாம் போகலாம், எங்கெல்லாம் எவ்வளோ நேரம் இருக்கணும், எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே டீட்டெயில்ஸாக வந்து தராங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து டால்ஃபின் பார்க்குற இடம் தான். இதுக்கு வந்து பர் பர்சன் வந்து 350 350. டால்ஃபின் வந்து லைட்டாக தான் தெரிஞ்சுது. ஆனால் அந்த போட்டில் போகிறதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம்ன்றதுனால ரொம்பவே நல்லா இருந்துச்சு எனக்கு. அங்கவே மற்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம், வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கூட இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக சார்ஜ் பண்ணணும். அடுத்து நாங்கள் எங்கே போனோம்னா ஸ்னோவுக்கு போனோம். ஸ்னோ வந்து அதில் வந்து 1 ஹவருக்கு வந்து பர் பர்சனுக்கு வந்து 500 ருபீஸ். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு அங்கேயும் பீச் இருக்குது. அதில் வந்து ஒரு 1 ஹவர் விடுறாங்க. நம்ம வந்து அந்த டைமுக்குள்ளே வந்து அந்த பஸ்ஸுக்கு வந்து நம்ம வந்து ரீச் ஆகணும். அவங்க கொடுக்குற டைம் வந்து போதுமான நேரமாக தான் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே எல்லாமே நல்லாவே பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு வரலாம் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு. ஃபோர்ட்லேயும் நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கும் எல்லாத்துக்குமே தனித்தனியாக தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ரைடில் வந்து ஒரு 500 கம்மி எந்த ரைடுமே இல்லை. பனானா ரைடு அது போல் நிறைய ரைடு இருக்குது. பேராஷூட்டு, நமக்கு எதில் விருப்பம் இருக்கோ அதில் வந்து நம்ம வந்து போயிடலாம். ஃபஸ்ட் டே வந்து நார்த் கோவா ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு. செகண்ட் டே வந்து சவுத் கோவா. சவுத் கோவாவில் வந்து அதே பஸ்ஸில் வந்து நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். அவங்களே நம்ம அந்த லாஸ்ட் டைம் இறங்கும்போது அவங்களே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே தராங்க. நம்ம வந்து அங்கவே புக் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற டைமுக்கு வந்து எங்கே வந்து நிற்க சொல்கிறாங்களோ அங்கே வந்து நம்ம வந்து அந்த பஸ்ஸில் வந்து ஏறிக்கலாம். மார்னிங் ஒரு 9 ஓ கிளாக் கூட்டிகிட்டு போனாங்கன்னா ஈவினிங் ஒரு 8 ஓ கிளாக் போல் தான் நம்ம வந்து ரூமுக்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். மதியானம் ஃபுட்டு எல்லாமே அவங்களே எங்கே சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அவங்களே ஹோட்டலில் வந்து இறக்கி விடுறாங்க. அதுக்கும் டைம் கொடுக்குறாங்க. 2 டேஸ் முடிஞ்சதுமே நாங்கள் வந்து ட்ரெயின் இங்கேருந்து போகும்போதே புக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹூப்ளி டு பெங்களூர் வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து பெங்களூரில் வந்து 1 டே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அன்றைக்கி நைட் வந்து பெங்களூர் டு சென்ட்ரல் வந்து ரீச் ஆகிட்டோம். Thank you.